aqui uh... شر করুণা সিনহা বিন

അംതാരി മദരടി ശരണം ശരണം അഗതിർ മദരടി ശരണം ശരണം സത്പുണനാ സത്പുണനാ ഹി പെന്ദോ വ്യാധിസായ ആർദ്രഭാഗം ലാതിസിത സാരിക മദരടി ശരണം ശരണം அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருபே ஜோதி அருட்பேரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி ஓம் சரவண ஜோதியே நமோ நம ஓம் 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 சரவண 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 ஜோதியே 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 நமோ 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 நம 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 ஜோதியே நமோ நம

ஓம் பரமானந்த சதாசிவ சர்குரு ஆறுமுக அரங்கமகா தேசிகாயணம திருவணி சிவமாக்க திருவணிஞானம் சிவலோகம் சேர்க்கும் திருவனிஞானம் சிறைமலமீட்கும் திருவடிஞானமே தின் முக்தியே ஓம் சுப்பிரமணியர் திருவடிகள் போற்றி ஓம் மகத்தியர் திருவடிகள் போற்றி ஓம் சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் அஸ்வினி தேவர் திருவடிகள் போற்றி ஓம் அத்தரி மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் அனுமான் திருவடிகள் போற்றி ஓம் அம்பிகானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் அருணகிரிநாதர் திருவடிகள் போற்றி ஓம் அருள்நந்தி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி ஓம் மலமா பிரபு திருவடிகள் போற்றி ஓம் அழுகண்ணி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் எடைக்காடர் திருவடிகள் போற்றி ஓம் ராமலிங்க சுவாமிகள் திருவடிகள் போற்றி ஓம் ராமதேவர் திருவடிகள் போற்றி ஓம் ராமானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் மாபதி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி ஓம் அபையார் திருவடிகள் போற்றி ஓம் கஞ்சமலை சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கடை திருவடிகள் போற்றி ஓம் கடுவெளி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கண்ணானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் கன்னிச்சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கணநாதர் திருவடிகள் போற்றி ஓம் கணபதிதாசர் திருவடிகள் போற்றி ஓம் கதம்ப மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் கபிலர் திருவடிகள் போற்றி ஓம் கமல முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் கரூர் தேவர் திருவடிகள் போற்றி ஓம் கல்லூலி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கலைக்கோட்டு முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் கௌபால சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கணராமர் திருவடிகள் போற்றி ஓம் காகபுஜண்டர் திருவடிகள் போற்றி ஓம் காசிபர் திருவடிகள் போற்றி ஓம் காளாங்கிநாதர் திருவடிகள் போற்றி ஓம் குகை நமச்சிவாயர் திருவடிகள் போற்றி ஓம் கொதம்பச்சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் குமரகுருவரர் திருவடிகள் போற்றி ஓம் குருதாமூர்த்தி திருவடிகள் போற்றி ஓம் குருராஜர் திருவடிகள் போற்றி ஓம் குருமை சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கூர்மானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் கொங்கணேஸ்வரர் திருவடிகள் போற்றி ஓம் கோரக்கர் திருவடிகள் போற்றி ஓம் கௌசிகர் திருவடிகள் போற்றி ஓம் கௌதமர் திருவடிகள் போற்றி ஓம் சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் சங்கர மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் சங்கிலி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் சச்சிதானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சட்டநாதர் திருவடிகள் போற்றி ஓம் சண்டிகேசர் திருவடிகள் போற்றி ஓம் சத்யானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சுபயோகமா முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் சுபவாக்கியர் திருவடிகள் போற்றி ஓம் சிவானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சுகப்பிரம்மர் திருவடிகள் போற்றி ஓம் சுந்தரானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சுந்தரமூர்த்தி திருவடிகள் போற்றி ஓம் சூதமுனிவர் திருவடிகள் போற்றி ஓம் சூரியானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சூளமுனிவர் திருவடிகள் போற்றி ஓம் சேதுமுனிவர் திருவடிகள் போற்றி ஓம் சுருபானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் ஜம்பு மகரிஷி திருப்படிகள் போற்றி ஓம் ஜமதி திருவடிகள் போற்றி ஓம் ஜனகர் திருவடிகள் போற்றி ஓம் ஜனந்தனர் திருவடிகள் போற்றி ஓம் ஜனாதனர் திருவடிகள் போற்றி ஓம் ஜனகுமாரர் திருவடிகள் போற்றி ஓம் ஜெகநாதர் திருவடிகள் போற்றி ஓம் ஜெயமுனிவர் திருவடிகள் போற்றி ஓம் ஞானச்சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் நமரானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் தன்வந்திரி திருவடிகள் போற்றி ஓம் தாய்மான சுவாமிகள் திருவடிகள் போற்றி ஓம் தானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் திருவோண சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் திருநான சம்பந்தர் திருவடிகள் போற்றி ஓம் திருநாவுக்கரசர் திருவடிகள் போற்றி ஓம் திருமாளிக தேவர் திருவடிகள் போற்றி ஓம் திருமூல தேவர் திருவடிகள் போற்றி ஓம் திருவள்ளுவர் திருவடிகள் போற்றி ஓம் துர்வாச முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் தேரையர் திருவடிகள் போற்றி ஓம் நந்தனார் திருவடிகள் போற்றி ஓம் நந்தீஸ்வரர் திருவடிகள் போற்றி ஓம் நாதாந்த சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் நாரதர் திருவடிகள் போற்றி ஓம் நொண்டி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் பட்டினத்தார் திருவடிகள் போற்றி ஓம் பத்திரகிரியார் திருவடிகள் போற்றி ஓம் பதஞ்சலியார் திருவடிகள் போற்றி ஓம் பரத்வாசர் திருவடிகள் போற்றி ஓம் பரமானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் பராசரிஷி திருவடிகள் போற்றி ஓம் பாம்பாட்டி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் பிங்கள முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் ி சார் போற்றி ஓம் பெருகு மகர்ஷி திருவடிகள் போற்றி ஓம் பிரம்ம முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் வீர் முகமது திருவடிகள் போற்றி ஓம் புண்ணாக்கி சார் திருவடிகள் போற்றி ஓம் புலத்தீசர் திருவடிகள் போற்றி ஓம் புலிப்பாணி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் பூனை கண்ணார் திருவடிகள் போற்றி ஓம் போகமகா ரிஷி திருவடிகள் போற்றி ஓம் அச்சமுனிவர் திருவடிகள் போற்றி ஓம் மஸ்தான் திருவடிகள் போற்றி ஓம் மயூரேசர் திருவடிகள் போற்றி ஓம் மாணிக்கவாதி போற்றி ஓம் மார்கண்டேயர் திருவடிகள் போற்றி ஓம் மாளாங்கன் திருவடிகள் போற்றி ஓம் மிருகண்டரிஷி திருவடிகள் போற்றி ஓம் முத்தானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் மேகண்ட தேவர் திருவடிகள் போற்றி ஓம் சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் யாகோபு திருவடிகள் போற்றி ஓம் யோகி முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் யோகானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் ரோமரிஷி திருவடிகள் போற்றி ஓம் வசிஷ்ட மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் வரதரிஷி திருவடிகள் போற்றி ஓம் வர திருவடிகள் போற்றி ஓம் வராகிமிகி திருவடிகள் போற்றி ஓம் வால்மீகி திருவடிகள் போற்றி ஓம் விஸ்வாமுத்திரர் திருவடிகள் போற்றி ஓம் வியாக்கிரமர் திருவடிகள் போற்றி ஓம் வியாசமுனிவர் திருவடிகள் போற்றி ஓம் விளையாட்டு சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் வேதாந்த சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் என சித்தரிஷிகானங்கள் திருவடிகள் போற்றி போற்றி காப்பான கரூரார் கருணையுள்ள அகதீச சட்டைநாதன் முப்பான கொங்கணரும் பிரம்மச்சித்த முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவான கோரக்கர் பதஞ்சலியான் கூர்மையுள்ள இடைக்காடா சண்டிகேச பாப்பாதத்திற்கு ஆதியான பாசமுனி கமலமுனி காப்புதானே ஓம் ஆறுமுக அரங்கமகா நம ஓம் ஓம் நம ஜோதியே நம அன்பர்கள் அனைவரும் தங்களுடைய வேண்டுதல்களை ஆசான் திருவடியில் மானசீகமாக வேண்டிக் கொள்ளுமாறு அன்புடன் வேண்டுகிறோம் ஓம் ஓமாக நம அன்பர்களின் வேண்டுதல் அனைத்தும் நிறைவர ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம் மறுத்தான் பதம் வாழ்கவே வாழ்க மெஞ்ஞான தவன்தாள் வாழ்கவே வாழ்க மலமிலான் பாதமே

साथी भी आ रहे हैं तुम्हें और अगर तुम्हें देखते केलेर को केलेर के हां